விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு நம்ம வைத்து வழிபட வேண்டிய இருபத்தி ஓரு மலர்கள், இருபத்தி ஓரு இலைகள், இருபத்தி ஓரு நெய்வேத்திய பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அதே போல் அருகம்புல்லை இப்படி வைத்து வழிபடவே கூடாது, கஷ்டம்தான் வரும். அது என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம எல்லா பூஜையிலையும் பார்த்திங்கன்னா இறைவனுக்கு பலவிதமான மலர்களை கொண்டு நம்ம அர்ச்சனை செய்வோம். அந்த வகையில் வழிபாடுகளில் பூக்களுக்கு எப்படி முக்கியத்துவம் இருக்கோ அதே போல் விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த இலைகளுக்கும் புல்லுக்கும் கூட ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. விநாயகர் சதுர்த்தி அன்று தான் நம்ம இப்படி இருபத்தி ஓரு இலைகளை வைத்து விநாயகரை வந்து வழிபடுவோம். அந்த இருபத்தி ஓரு இலைகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானுக்கு பார்த்தீங்கன்னா பலவிதமான பூஜைகள் செஞ்சாலும் ஒரே ஒரு வில்வ இலையை சமர்ப்பித்தாலே அவர் மனம் மகிழ்ந்து அருள்வார் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது லிங்காஷ்டகத்துல. பெருமாளுக்கு துளசி இலை ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும், எல்லாருக்குமே தெரியும். அதே போல எளிமையின் வடிவமான விநாயகர் பெருமானுக்கு வன்னி இலை வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. இந்த வன்னி இலைகள் போல மற்ற இலைகளும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. அப்படி பலன் தரும் பத்திர வழிபாடு குறித்து இந்த இதுல நம்ம பார்க்கலாம். பத்திரம் அப்படின்னா இலைன்னு பொருள். இலை வந்து அதிகம் விலையும் இல்லை, பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இலவசமாக கிடைக்கும். கிடைக்கும் இலையை வச்சு நம்ம பூஜை செஞ்சோம் அப்படின்னாவே வீட்டில் வந்து இல்லை என்பதே இல்லாமல் போகும் அப்படிங்கிறது அடியார் வாக்கு. அதில் என்னென்ன இலைகள் வந்து விநாயகர் வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்தது, அந்த இருபத்தி ஓரு இலைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மாதுளை இலை, மருவு, நொச்சி, ஜாதிக்காய் இலை, நாரி சங்கை இலை, வன்னி இலை, அரசு இலை, நுணா இலை, எருக்கு, தேவதாரு, மாசி, கிலா இலை, வில்வம், அருக்கு, ஊமத்தை, இலந்தை, நாயுருவி, துளசி, மாவிலை, தங்க அரளி, விஷ்ணுகிரந்தி. இதில் துளசி பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று மட்டும்தான் இந்த துளசி இலையை விநாயகருக்கு வைக்கணும். இந்த இலைகள்லையே மிகவும் முக்கியமானது விநாயகருக்கு மிக உகந்த இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வன்னி இலை. எந்த இலை கிடைக்கலனாலும் சரி, விநாயக பெருமானுக்கு வன்னி இலை கொண்டு நம்ம ஆராதனை செஞ்சோம் அப்படின்னா நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா மாவிளை கொண்டு அர்ச்சனை செஞ்சோம் அப்படின்னா எதிரிகளோட சூழ்ச்சி வந்து வீழ்த்தப்படும். வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செஞ்சோம் அப்படின்னா செல்வம் பெருகும். ஊமத்தை இலை கொண்டு அர்ச்சனை செஞ்சோம் அப்படின்னா தீய குணங்கள் நீங்கும். நெல்லி இலை கொண்டு அர்ச்சனை செஞ்சா நிலையான வருமானம் கிடைக்கும். நாயுருவி இலை கொண்டு பூஜை செய்தால் நல்ல வசீகரமான தோற்றம் கிடைக்கும். துளசி இலை கொண்டு அர்ச்சனை செய்தால் ஆரோக்கியம் மேம்படும் அப்படிம்பாங்க. ஆனால் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு எந்த இலை கிடைக்குதோ கிடைக்கலையோ வன்னி இலை ஒன்றை வச்சு விநாயகரை வழிபட்டீங்க அப்படின்னாவே போதும், உங்களுடைய அனைத்து வேண்டுதலையும் விநாயகர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. அடுத்தது விநாயகருக்கு உகந்த மலர்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். விநாயகருக்கு மிகவும் உகந்த மலர் அப்படின்னா எருக்கம்பூ, தும்பைப்பூ. இது தவிர என்னென்ன மலர்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். புன்னை, மந்தாரை, மகிழம், பாதிரி, அரளி, ஊமத்தை, சம்மங்கி, மாம்பூ, தாழம்பூ, முல்லை, கொன்றை, செவ்வரளி, வில்வம், செங்கழுநீர், குருந்தை, பவளமல்லி, ஜாதிமல்லி, மாதுளம், கண்டங்கத்திரி. இது இருபத்தி ஓரு மலர்கள். இந்த இருபத்தி ஓரு மலர்கள் கிடைக்கலேனாலும் இதில் கிடைக்கக்கூடிய ஒரு ஐந்து மலர்கள், ஐந்து இலைகளை வைத்தாவது நீங்கள் வழிபடுங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி வன்னி இலை அப்படிங்கிறது மிகவும் உகந்தது. அடுத்தது இந்த அருகம்புல். விநாயகர் சதுர்த்தினாவே நம்ம அருகம்புல் வைத்து வழிபடுவோம். இந்த அருகம்புல் வழிபாடு அப்படிங்கிறது அல்லல் தீர்க்கும் வழிபாடு. வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும், தொல்லைகள் இருந்தாலும், கடன், வறுமை, இது அனைத்தையும் போக்கக்கூடிய இந்த விநாயக பெருமானுக்கு அருகம்புல் சாத்தி வழிபட்டோம் அப்படின்னா அனைத்தும் படிப்படியாக குறைந்து நம்மளுடைய வாழ்க்கை இன்பமாக மாறும். ஆனால் இந்த அருகம்புல்லை எப்படி வைக்கணுமோ அப்படி தான் வைக்கணும். அருகம்புல் வந்து மிகவும் குளுமையானது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குளுமையான அருகம்புல்லை இறைவனுக்கு சாத்தி வணங்குவதன் மூலம் நம்மளுடைய மன அமைதியும் கிடைக்கும். ஆனால் அதை எப்படி வைக்கணுமோ அப்படி தான் வைக்கணும். ஏன்னா இருபத்தி ஓரு மலர்கள் இருபத்தி ஓரு இலைகளை கொண்டு நம்ம அர்ச்சனை செஞ்சு வழிபடும் போது இருபத்தி ஓரு முறை தூர்வாயு சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. தூர்வா அப்படின்னா அருகம்புல், யுக்மம் அப்படின்னா இரட்டை அப்படின்னு பொருள். அதாவது இரண்டு இரண்டு அருகம்புல்லாக எடுத்து நம்ம கணநாதனோட நாமத்தை சொல்லி அர்ச்சனை செய்யணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். யுக்மம் அப்படின்னா இரட்டை, தூர்வா அப்படின்னா அருகம்புல்னு சொன்னேன் இல்லையா? அதனால அருகம்புல்ல ஒன்று ஒன்றா எடுத்து அர்ச்சனை செய்யாதீங்க. விநாயகருக்கு வைக்க வேண்டிய இருபத்தி ஓரு வகையான நெய்வேத்தியம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அவருக்கு எல்லா உணவுமே பிடிக்கும் அப்படின்னாலும் நம்மளால் முடிந்த உணவை நம்ம வச்சோம்னாலும் நெய்வேத்தியமாக வச்சு சாமி கும்பிட்டாலும் விநாயகர் வந்து அதை ஏற்றுக்கொண்டு நமக்கு வேண்டிய வரங்களை தருவார். இருந்தாலும் உணவு பிரியரான விநாயகருக்கு என்ன உணவு இருபத்தி ஓரு வகையான உணவு வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்பம், கொழுக்கட்டை, மோதகம், அவல், பொரி, சக்கரை பொங்கல், சுண்டல், கொய்யாப்பழம், விளாம்பழம், வாழைப்பழம், தேன், பால், கரும்பு, சர்க்கரை, பருப்பு, நெய், எள்ளுருண்டை, துவரை, இளநீர், பயிறு, அப்பம், பச்சரிசி, பிட்டு, வெள்ளரி பழம், கிழங்கு, அன்னம், கடலை. இதில் பச்சரிசிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கொழுக்கட்டை செய்கிறப்பயே அதை பயன்படுத்திடுறோம். அதனால் அதை விட்டுடுங்க. இதில் எது நம்மளால் முடியுமோ அதை செய்து விநாயகர் சதுர்த்தியை நல்லபடியாக சாமி கும்பிடுவோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.